மக்களை, நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம், Cookwithcomaliயோட இந்த வாரத்தோட எபிசோட பார்க்க போகிறோம். அண்ட் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஒன் பை ஒன்று என்னன்னா, நம்ம வந்துட்டு செஃப் ஆஃப் the டே யார் வாங்கியிருக்கா, அட்வான்டேஜ் டாஸ்கில் யார் வின் பண்ணியிருக்கா, செஃப் ஆஃப் the week யார் வாங்கியிருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதை வச்சு இவங்க அந்த அட்வான்டேஜ் டாஸ்க்கை வாங்கினாங்க, எதை வச்சு இது பண்ணாங்க அப்படிங்கிறத நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். அண்ட் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம சாட்டர்டே நம்ம பார்த்துருப்போம் ஆல்ரெடி. அதில் பார்த்ததுல வந்துட்டு நம்ம செஃப் ஆஃப் the டே வந்துட்டு நம்ம அக்ஷய் குமார் அண்ட் அன்சிதா அவங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். அவங்க வந்துட்டு குக்கு கோமாரிஸ்லாம் மாற்றி விட்டு அந்த இதெல்லாம் நிறைய இது பண்ணியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி வீடியோ தான் போட்டிருந்தேன், அது பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்திருந்தேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு அட்வான்டேஜ் டாஸ்கில் யார் தான் வின் பண்ணா, அந்த நொங்கு இளநியை வச்சு யார் தான் வின் பண்ணானா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருந்தேன். அண்ட் அந்த ப்ரோமோஸ் எல்லாமே நான் சாட்டர்டே நடந்த ப்ரோமோஸ் எல்லாமே நான் எபிசோட வரதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ணிட்டேன். என்னென்ன நடக்கும், என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே அதே மாதிரி தான் நடந்துச்சு. அந்த சோளக்காட்டு பொம்மையாக இருக்கட்டும் எல்லாமே அதே மாதிரி தான் நடந்துச்சு. அந்த அந்த நொங்கு ஜூஸ், நொங்கு இளநீ ஜூஸை வந்துட்டு குடிச்சு நம்ம அதை குடிக்கணும். கோமாளிஸு இதை பண்ணி கொடுக்குறது வந்து Cooks பண்ணி கொடுக்கணும். அதில் வந்துட்டு நம்ம அட்வான்டேஜ் டாஸ்கில் வந்துட்டு நம்ம அக்ஷய் கமல் தான் மறுபடியும் வின் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம செஃப் ஆஃப் the வீக்கில் வந்துட்டு நம்ம அக்ஷய் கமல் தான் வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட் அங்கே நடந்த சூழ்ச்சியை வேறு. ஆறு தலைவன் வந்துட்டு ஐயோ மறந்து போயிட்டேன் நான். ஐயோ இவர் மட்டும் வாங்கியிருந்தாருன்னா இந்த எபிசோடு வேறு லெவலில் இருந்திருக்கும். ஏன்னா மூணுமே அவர் தான் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறபோது செம்மையாக இருந்திருக்கும். அண்ட் அந்த செஃப் ஆஃப் the வீக்கில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத நான் இப்போ அந்த வீடியோ சொன்னேன். அந்த வீடியோ அந்த இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அக்ஷய் கமல் வந்துட்டு ஒரு ஹேண்ட்ஸம் பாய் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எல்லாருமே பிடிச்சி பிடிச்சி அடிக்கிறாங்க. ஏனே தெரியல, எதுக்கு தான்டா அடிக்கிறீங்க அவரை? அதுவும் இந்த பாய்ஸ் கூட அடிக்கிறது இல்லை, கேர்ள்ஸ் தான் பிடிச்சி பிடிச்சி அடிக்கிறாங்க. எதுக்கு தான் அடிக்கிறாங்க? பாவமில்ல அந்த மனுஷன் ஒரு ஹேண்ட்ஸமாக இருக்கிறதுக்கு நீங்கள் பண்ணுற அடிச்சான்றாங்க பாரு. சு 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 சு. அண்ட் நம்ம வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு செஃப் ஆஃப் the week யார் இருக்க போகிறாங்க அப்படின்னா, யார் இருக்காங்க அப்படின்னா நம்ம வசந்த் வாசி அண்டு சரத் இவங்க தான் இருக்காங்க. அந்த chef of the week win பண்ணிட்டு தட்டி விட்டு போயிட்டாப்புல ஆளு. இருந்தாலும் நம்ம அக்ஷய் கமல் வந்துட்டு வேற லெவல் தான். ஏன்னா ரெண்டு இதை வின் பண்ணியிருக்காரு இந்த வாரமே. தலைவன் டேஞ்சர் ஜோன்ல இருந்துட்டு இவ்வளோ இது பண்ணியிருக்காருன்னா அப்போனா எவ்வளோ ஒரு ப்ரிப்பேர்டாக வந்திருப்பாரு. அண்ட் நம்ம டேஞ்சர் ஜோனில் யார் போயிருக்காங்கன்னா நம்ம பாவம் ஜானி ஜோ அவங்க தான் போயிருக்காங்க. பாவம் எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு அவங்க கேரக்டர், அவங்க பேசுறது எல்லாமே. அவங்க வந்துட்டு ஒரு சென்டிமெண்ட்டாக தான் பேசுகிறாங்க. அவங்களுக்கு வந்து வேணும்னே எதுவுமே பேசல, அவங்க ஒரு நடக்கிறது தான் பேசுகிறாங்க. அதனால் பாவம் தான் நான் சொல்லணும். அண்டு சாலின் ஜோயா பிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அக்ஷய் கமல் பிடிக்கணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அக்ஷய் கமல் வந்துட்டு நம்ம தலைவன் பின்னி டாப்பில் இந்த வாரம் ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல வந்துட்டு இப்போ வந்துட்டு முன்னாடி வந்துட்டார். இப்போ வந்துட்டு நம்ம ஜாலின் ஜோயா வந்துட்டு டேஞ்சர் ஜோனில் போயிருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்க்குறதுனா அப்லோட் முன்ன பின்ன தெரிஞ்சுக்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப்.